இப்போ இந்த அரங்கில் ரெண்டு கம்பி கொடுத்து ஒரு ஊஞ்சல் வச்சுருக்கிறோம். விருப்பமெல்லாம் எந்திச்சு கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடுங்க. சரி, கொஞ்ச நேரம் ஆடியாச்சு, அப்படியே ஆனந்தமாக ஆடி அடிச்சாச்சு. ஆடும்போது உங்களை தாங்கியது எது? ஒருத்தர் சொல்லுவார், பலகை தாங்குச்சும்ப. பலகை நல்ல உறுதிப்பாடு இல்லைன்னா பலகை உடஞ்சி போயிடும். ஆமாம், பலகை தாங்குச்சு. சரி, உங்கள் நீங்கள் ஒரு அறுபது கிலோ, பலகை ஒரு பத்து கிலோ, இந்த எழுபது கிலோவையும் தாங்குவது எது? அங்கிருந்து மேலே விட்டத்துலேருந்து கீழே தொங்கிட்டு இருக்கு பாருங்க, கயிறு அல்லது சங்கிலி. கயிறுன்னு வச்சுக்குவோம் அந்த கயிறு. அப்போ இந்த கயிறையும் அந்த கயிறு ஒரு மொத்தமாக, ஏன்னா நாலு பக்கமாக கயிற்றை விரிச்சிருக்குமா, ஒரு கிலோன்னு வச்சுக்குவோம். நாம் ஒரு அறுபது, பலகை ஒரு பத்து, எழுபது ஆச்சு. கயிறு ஒரு கிலோ, எழுபத்தி ஒரு கிலோவை ஒரு வட்டமாட்டை போட்டு அந்த செவுத்துல கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த இரும்பு வளையம், அதுக்குள்ளே தானே இப்போ கட்டி தொங்க விட்ருக்குறோம். அப்போ இந்த வளையம் எவ்வளோ தாங்கணும்னா எழுபத்தொரு கிலோ தாங்கணும். அப்போ தான் இந்த வ இதை கயிற்று தொங்க விட்டு நாம் ஆட முடியும். சரி, இந்த வளையத்தை மேலே இருக்கக்கூடிய ரூஃபில் கொடுத்துருக்குறோம், அல்லது ஒரு மரச்சட்டம் வச்சுக்கோங்க. மரச்சட்டம் கொடுத்தா அந்த மரச்சட்டத்தில் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த மரச்சட்டம் இப்போ இந்த எழுபத்தி ஒன்று அந்த கம்பியினுடைய வெயிட் அது எவ்வளோ இருக்கலாம், ஒரு கால் கிலோ வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு இரநூறு கிராம் வச்சுட்டாச்சு. கால் கிலோன்னு வச்சுட்டிங்கன்னா எழுபத்தி ஒன்றே கால் கிலோவை அந்த சட்டம் தாங்கணும். அந்த சட்டம் எத்தனை கிலோவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பாஞ்சு இருபது கிலோன்னு வச்சுக்கலாம், நீளமான சட்டம். அந்த இருபது கிலோ சட்டத்தை இதோட சேர்த்துனீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றே கால் கிலோ ஆச்சு. இந்த தொண்ணூற்றி ஒன்றே கால் கிலோவை ரெண்டு பக்கம் ரெண்டு சட்டத்தை நிறுத்தியிருப்பாங்க பாருங்கள், அது வெயிட்டை டிவைட் பண்ணி தாங்கும் இல்லைங்களா. ரெண்டு மரச்சட்டம் வச்சுருக்கிறோம், மேலே சட்டம் மேலே ரெண்டு ஊ அப்படியே நடு நடு நிறுத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். அது மொத்த வெயிட்டையும் ரெண்டாக பிரிச்சுக்குது. பிரிச்சோன்னே இது ஒரு நாற்பத்தஞ்சு எடுத்துக்கிச்சு, அது ஒரு நாற்பத்தஞ்சு எடுத்துக்கிச்சு, மொத்தமாக தொண்ணூறு. சரி, தொண்ணூறு. இந்த ரெண்டு சட்டம் எத்தனை எடை இருக்கும்? அது மேலே போட்டோமா இருபதுன்னு வச்சுக்கிட்டா இது ஒரு இருபது, அது ஒரு இருபது, அப்போ மூணு இருபது அறுபது ஆச்சு இல்லைங்களா. ஏற்கனவே ஒரு எழுபத்தொன்னே கால் கிலோ ஆச்சு, நூற்றி முப்பத்தொன்று கிலோ இருக்குது. இந்த நூற்றி முப்பத்தொரு கிலோவையும் எது தாங்குது? கீழே இருக்கிற தரை தான் தாங்குது, மறந்துடக்கூடாது. நீங்கள் ஊஞ்சல் போட்ட இதே செட்டப்பை அப்படியே ரெண்டு சட்டம், ரெண்டு பக்கம் குச்சி தூண் மாதிரி நிறுத்தணும், சட்டம் இந்த கயிறு இதை அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம ஊரில் இருக்கிற குளத்துக்கு நடுவில் அப்படியே வச்சு நிறுத்தி ஆண்டு ஆடி பார்க்கலாமா?
ஏன் அந்த சட்டத்தை வச்சிங்கன்னா அது பொசுக்குன்னு உள்ளுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போயிருமில்ல. ஏன் அந்த தண்ணி தாங்கலை, அந்த வெயிட்டை தாங்காமல் அது என்ன பண்ணுச்சு, நேராக உள்ளே போச்சு. இங்கே வச்சுனே தாங்குச்சு, அதனால ஆடுறோம். அப்போ என்ன தெரியுது, ஆடும்போதும் தாங்குவது தரை தான், மறந்துடக்கூடாது. நீங்கள் ஆடிக்கொண்டு இருக்கிறீங்க, அப்படி இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு இப்படி இப்படி இப்படின்னு போய் போய் வந்தோமே, அப்படி ஆடும்போது எது தாங்குச்சு, தரை தான் தாங்கிட்டு இருக்குது. தெரியல. எப்போ தெரிஞ்சுது? ஆடிக்கிட்டே இருந்தோமா, கயிறு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அருந்துச்சா, பொத்துன்னு உளுந்து பாருங்க. அப்போத்தான் தெரிஞ்சிச்சு, அட கடவுளே இந்த தரை தாங்கி நிற்கிது. அட ஆடும்போதும் அந்த தரை தான் தாங்குச்சு, அருந்த போதும் தரை தான் தாங்கி நிற்கிது. அது மாதிரி இந்த மனித சட்டை எடுத்து உழன்று கொண்டிருக்கும் போதும் சிவம்தான் தாங்கி நிற்கிறது. பாசம் என்கிற அந்த கயிறு அறுபட்டால் தாங்குவது சிவம் என்பது தெரியும். என்ன அழகு! இங்கே ஊசல் கயிறு எதுவும் இல்லை. இந்த சட்டை இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம நமக்கு எடுத்துக்கிற மானிட சட்டை தான் ஊசல் கயிறு. இது அருந்தால் தாய் தரையேயாம். இந்த கயிறு அறுபடுகிற பொழுது உன்னை தாங்குவது சிவம் என்று தெரியும். அது அஞ்ஞானிக்கு. ஞானியா இருந்தா ஆடும்போதே தெரிய வேண்டாமா, ஐயா இல்லைங்க எனக்கு இப்பவே தெரியும் நம்மளை சிவன்தான் தாங்கி நிற்கிறது.